பொதுவாக ஒரு வீட்டுக்கு உள்ளே நுழையிறோம்னா அந்த நுழையக்கூடிய மெயின் தலைவாயில் அப்படிங்கிறது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கணும். நல்ல காந்த விசை கதிர்கள் வரக்கூடிய பகுதியில் காற்றோட்டமாக இருந்தால் தான் அந்த வீட்டில் சகல செல்வாக்கோடு வாழ முடியும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம பார்த்துக்குங்க, வாயு மூலையிலிருந்து ஈசானிய மூலை வரை இந்த இதுக்கு மொத்தம் எத்தனை அடினா இருபத்தி ரெண்டு அடினா இதை சென்டர் பண்ணிக்கங்க, இதுதான் மையம். அப்போ இந்த மையத்திலிருந்து, வடக்கு மையத்திலிருந்து ஈசானியம் வரை உள்ள பகுதி இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஒரு பத இது ஒரு பதினோரு அடி, இது ஒரு பதினோரு அடி. இந்த பதினோரு அடியில் இந்த பக்கம் தலைவாசல் வைத்தாலும் சரி, இந்த பக்கம் தலைவாசல் வைத்தாலும் சரி, அந்த வீட்டில் அற்புதமான ஒரு ஆணுடைய வளர்ச்சிக்கும் பெண்ணுக்கு ஒரு சகலவிதமான பாக்கியங்களும் பொருளாதார தடை இல்லாமல் அந்த வீட்டில் வாழக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஒரே ட்ராக் அப்படியே மாற்றி உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக நல்லது கெட்டது அப்படிங்கிறத சொல்கிறேன். இதுவே இந்த வடக்கு பார்த்த இதுக்கு இந்த மையத்திலிருந்து ஈசானிய மூலை வரைக்கும் போனால் சூப்பர்ன்ட்டேன். அதுவே அப்படி போகாமல் இந்த வாயு மூலை வரையிலிருந்து இந்த பகுதியில் இருந்தாலும் சரி, இந்த பகுதியில் இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் நிரந்தரமாக அவங்க வாழ முடியாது. அந்த ஆண் தன்னுடைய பழக்க வழக்கங்களால் தகாத நடத்தைகளுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். பெண்களுக்கு சில உடல் உபாதைகளை கொடுக்கும். அடுத்தது, லட்ச லட்சமாக சம்பாதிச்சாலும் சரி, அந்த பணங்காசை அந்த வீட்டில் வச்சு அழகு பார்க்க முடியாது. மாடு கறக்க பூனை ஏதோ அப்படிங்கிற மாதிரி கதையாக தான், மாடு கறந்தோடனே பூனை குடிச்சிடும். அப்போ வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இந்த வீட்டை கட்டிட்டு படாத பாடு கஷ்டப்படுவாங்க. அப்போ அந்த தலைவாசல் அப்படிங்கிறது உள்ள என்ட்ரன்ஸ் போகக்கூடிய கண்கள் அப்படிங்கிறது அந்த உள்ள நுழையிற இடம், அது பர்ஃபெக்டாக இருக்கணும். அப்படி இப்படி மாற்றி இருந்தால் அந்த வீட்டில் பிரச்சனையை கொடுக்கும். இது ஒன்று.